பல இன்டர்நேஷ்னல் ரிப்போர்ட்ஸில் வந்திருக்கு, இந்தியா ஸ்கோர் ரொம்ப லோ மீடியா ஃப்ரீடம். இதில் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இதில் பல பத்திரிகையாளர்கள் கொல்லப்படுகிறார்கள் இந்தியாவில் இன்னைக்கு. நான் இந்த அரசாங்கம் செஞ்சாங்க அதை நான் சொல்லலை, ஆனால் கேஸ் வந்து முடியல, அந்த குற்றவாளிகள் கொலைக்காரங்களை பிடிக்க முடியல பல இதில். அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க கமிட்டி டு ப்ரொடெக்ட் ஜேர்னலிஸ்ட். அதே மாதிரி பல பத்திரிகையாளர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்கள் இந்த இதில். அந்த புள்ளி விவரத்துக்கு நான் போகல, அது எல்லாத்துலேயும் இருக்குது. Committee to protect journalist, Reporters Without Borders எல்லாம் அவங்க பல ரொம்ப கேர்ஃபுல்லாக டாக்குமெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த இதில் பல விஷயங்களை வெளியில் வந்திருக்கு. ஆனால் போதுமான அளவுக்கு எதிர்ப்பு இருக்கா? அது ஒரு யூனியனாக ஆர்கனைஸ் பண்ணி பத்திரிகையாளர்கள் ஒரு அசோசியேஷனாக ஆர்கனைஸ் பண்ணி, பேர் முக்கியம் இல்லை, ஆனால் கலெக்டிவ் ஆக்ஷன் முக்கியம். அதுதான் இன்னைக்கு இந்த இதில் முக்கியமான இது என்று கருதுகிறேன்.